ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். இது வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி கடலைப்பருப்பை ஊற போட்டு அரைச்சி வச்சு அப்படியே இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பருப்பு வடைக்கு என்ன செய்வோமோ அதே தான். அப்புறம் இது கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு புளி கரைச்சி ஊற்றி தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி குழம்பு மசாலா தூள் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்க வேண்டியது தான். புளி குழம்பு மெத்தடு தான். ஏன்னா பருப்பு உருண்டை குழம்பு புளி குழம்பு செஞ்சால் தான் உதிராமல் நல்லாயிருக்கும். இது நான் எப்பவுமே இந்த மெத்தடில் செ புளி குழம்புக்கு என்ன மெத்தடோ அதே மெத்தடு தான். அப்புறம் அந்த வேக வச்ச உருண்டையை அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதான். இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையை அப்படியே எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியதான். அப்படியே நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் இது வந்து கீரை. நான் கீரை இந்த மெத்தடில் தான் செய்வேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், பூண்டு தண்ணி ஊற்றி வே தண்ணி ஊற்ற மாட்டேன். கழுவுனதுலேயே தண்ணி இருக்கும். அதை வச்சு வேக வச்சுட்டு ஆற வச்சு அப்படியே மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டி விட்டுருவேன் உப்பு போட்டு. நான் எப்பவும் இந்த மெத்தடு தான் செய்வேன் கடையில் கீரை. இது பாருங்கள், அந்த பருப்பு உருண்டை குழம்புல குழம்பு போட்டு மீதி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா என் பெரிய பொண்ணு அந்த உருண்டை குழம்பு வந்து சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்கு வடைக்காக கொஞ்சோண்டு எடுத்து எடுத்து வச்சுட்டு அதை வடை சுட்டாச்சு. ஒரே குழம்புல ரெண்டு டிஷ்ஷு, குழம்பு வடை ரெண்டாக வந்துருச்சு. ஏன்னா அந்த குழம்பு உள்ள போட்டது என் பெரிய பொண்ணு சாப்பிட மாட்டா, எனக்கு தனியாக வடை சுட்டு தந்துடுங்கன்றுவா. இல்லை அவளுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சு வடை சுட்டாச்சு.